பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே தேர்ட்டி செவன். பக்கவாதத்தில் சுற்றி நடப்பதை நேராக நடக்க வைப்பது எப்படி? இந்த மாதிரி நிறைய பேர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா காலை இப்படி சுத்தி சுத்தி போவாங்க. அப்படி சுத்தி சுத்தி போறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டே தேர்ட்டி ஃபைவ் எக்ஸசைஸ் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் இது. இந்த மாதிரி ஸ்டாண்டிங்ல நின்னுக்கலாம். ஒரு சிலரால நிக்கிறதுக்கு சிரமம் இருந்துச்சுன்னா ஏதாவது சப்போர்ட் வச்சுக்கலாம். சப்போர்ட் வச்சுட்டு இந்த காலை பாருங்க பின்னாடி கொண்டுட்டு போகணும். இந்த மாதிரி இந்த மாதிரி பின்னாடி கொண்டுட்டு போயிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் சொல்ல போனோம் அப்படின்னா அது மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு ten seconds one two three four five six seven eight nine ten. அதே மாதிரி இந்த காலை one two three four five six seven eight nine ten. So இந்த மாதிரி நேராக நின்றுட்டு காலை இப்படி உள்ளார கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஹாஃப் கேஜி இல்லாட்டி ஒரு ஒன் கேஜி வெயிட் வச்சுட்டு ஸ்டாண்டிங்ல இதே மாதிரி இது பண்ணணும். இப்படி பண்ணும்போது இப்படி மடிச்சோம் அப்படின்னா ஹிப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரொட்டேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்படி சுத்து வாரதுல இருந்து கண்டிப்பா வெளியில வர முடியும். Thank you.